ஓம் கஜத்வஜாய வித்மகே சுக அஸ்தாக தீமகி தன்னோ புத பிரஜோதயாத். சிவஸ்ரீ ஜோதிடம் வியூவர்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். ஸோ நம்ம பார்த்தீங்கன்னா தொடர்ந்து மாத பலன்கள், குரு பெயர்ச்சி பலன்கள், சனி பெயர்ச்சி பலன்கள், இதுக்கு இடையில பார்த்தீங்கன்னா ஜென்ரல் அவேர்னஸ் வீடியோஸ் நிறைய போடுறோம், பொது தகவல்கள், இது எல்லாம் நடுவில் நம்ம லைவ் செக்ஷன் கண்டக்ட் பண்றோம். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த வருடம் 2025ஆம் வருடம் ராகு பகவானும் கேது பகவானும் பெயர்ச்சி ஆகுறாங்க. இதுக்கு முன்னாடி நம்ம சனி பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம், குரு பெயர்ச்சி வீடியோ போட்டிருந்தோம். பார்க்காதவங்க போய் நம்ம பிளேலிஸ்ட்ல போய் பாருங்க. ஸோ இப்போ இந்த வீடியோ நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா ராகு கேது பெயர்ச்சி தான். இப்ப இந்த ராகு கேது பெயர்ச்சி வந்து எப்ப வருது அப்படின்னா வாக்கிய பஞ்சாங்க ரீதி, அதாவது கோவில் அனுஷ்டான பஞ்சாங்க ரீதியா பாத்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி பாத்தீங்கன்னா ராகு பகவான் வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. கேது வந்து கன்னி வீட்டுல இருந்து சிம்ம வீட்டுக்கு பயிற்சி ஆகுறாரு. அப்புறம் பாத்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி பாத்தீங்கன்னா மே மாதம் 18ஆம் தேதி வந்து ராகு வந்து மீன வீட்டுல இருந்து கும்ப வீட்டுக்கும் கேது கன்னியில இருந்து சிம்ம வீட்டுக்கும் பயிற்சி ஆகுறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா ஒரு 20 நாள் தான் டிஃபரன்ஸ். ஸோ பெரிய லெவல்ல ரொம்ப போய் கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஸோ அதனால இந்த ராகு கேது பயிற்சி வந்து பலன்கள் ஒண்ணுதான். இந்த 20 நாள் டிஃபரன்ஸ்னால பெரிய அளவு மாற்றங்கள் இருக்காது. ஸோ பொதுவாக அந்த ராகு கேதுனா யாரு? இது வந்து நிழல் கிரகம் சொல்றோம். நிழல் கிரகம், சாயா கிரகம் சொல்றோம். கிரகங்கள்லாம் கிளாக் வைஸா சுத்தும். ஆனா அந்த ராகு கேது மட்டும் ஆன்டி கிளாக் வைஸா சுத்தும். அப்போ திருப்பங்கள், மாற்றங்கள், இடமாற்றங்கள் இதெல்லாம் குறிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ராகு கேது தான். ஒருத்தவங்களுக்கு ராகுவோ கேதுவோ வந்து ஆக்டிவேட் ஆகணும்னு வைங்களேன், நல்லா ஒரு மனுஷன் இருக்கான், நல்லா இருக்க மனுஷன் வந்து திடீர்னு ஒரு டவுனை சந்திப்பான். அதுக்கு காரணம் ராகு கேதுவா தான் இருக்கும். அதே மாதிரி ரொம்ப மோசமான நிலைமையில, கஷ்டப்படுற நிலைமையில இருந்து இருக்கிற வந்து திடீர்னு வந்து பணக்காரனா வந்து திடீர்னு வந்து யோகம் கிடைக்கிறது பாத்தீங்கன்னா இதுக்கு காரணமும் ராகு கேது தான். அதாவது டோட்டலா ஆப்போசிட்டா மாத்துறது, ஒரு விஷயத்த நல்லா இருக்க விஷயத்தை கெடுக்கிறதும், அதாவது கெட்டு போன விஷயத்த நல்லா மாத்துறதுக்கு கிரகம் எதுவும் பாத்தீங்கன்னா ராகு கேது தான். அப்படியே தோசை எப்படி பரட்டி போடுவோம், இப்படி இருக்கிறது இப்படி இப்படி இருக்கிறது இப்படி பரட்டி போடுறோம் பாத்தீங்களா, அது மாதிரி ஒரு விஷயத்தை பரட்டி போடுறது, மாத்தி விடுறது யாருன்னா ராகு கேது தான். ராகு கேது எப்பயுமே பாத்தீங்கன்னா இருக்கிற இடத்த ஆட்சி செஞ்சுக்குவாங்க. அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. மற்ற கிரகங்களுக்கு சொந்த வீடு இருக்குது. ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒவ்வொரு வீடு சொந்த வீடு இருக்கு. ஆனா அந்த ராகு கேதுக்கு சொந்த வீடு கிடையாது. அவங்க என்ன பண்ணிப்பாங்கன்னா எந்த வீட்டுல இருக்கிறாங்களோ அந்த வீட்டை வந்து ஆட்சி செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அந்த வீட்டை வந்து அவங்க வந்து இப்ப எப்படி ஒருத்தவங்க வந்து லீஸுக்கு விடுறான்னு வச்சுக்கோங்களேன், லீஸுக்கு விடுற இடத்த அவங்களே வந்து எடுத்துக்கிட்டா எப்படி இருக்கும், அந்த மாதிரியான கிரகம் தான் அந்த ராகு கேது இருக்கிற இடத்த ஆட்சி செய்வாங்க. ஜோதிடத்துல ஒரு கோட்டு சொல்லுவாங்க, என்ன அப்படின்னா பாம்பை பிடித்து பலன் சொல்லு அப்படின்வாங்க. பாம்பை பிடித்து என்னன்னா ராகு கேதுவை வச்சு பலன் சொல்லுங்க அப்படின்னு. ஏன்னா ஒருத்தவங்க ஜாதகத்திலையும் ராகு கேது பெரிய லெவல்ல ரோல் பிளே பண்றாங்க. அதுல பாத்தீங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் சனி பகவான் தான் வந்து கர்மகாரகன். ஆனா அந்த ராகு கேது பாத்தீங்கன்னா அந்த கர்ம காரியங்களை எக்ஸிக்யூட் பண்றது பாத்தீங்களா, இப்ப சனி பகவான் வந்து ஆர்டர் போட்டுருவார், இவங்க இந்த நல்லா செஞ்சிருக்காங்க, இது பாதகம் கெட்டது செஞ்சிருக்காங்க அப்படின்னு. இதை எக்ஸிக்யூட் பண்ணணும்ல, இதை வந்து நடைமுறை வாழ்க்கையில நம்ம அனுபவிக்கணும்ல, நம்ம செஞ்ச புண்ணியத்தை அனுபவிக்கணும் சரி, பாவங்களை அனுபவிக்கணும் சரி, அதுக்கான எக்ஸிக்யூட்டிவ் ஆபீசர் யாருன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். சனி பகவான் வந்து ஆர்டர் போடுற இடத்துல இருக்கிறவர், ராகு கேது வந்து அதை எக்ஸிக்யூட் பண்ற இடத்துல இருக்கிறாங்க. சோ அதனால இந்த ராகு கேது தான் ஒரு ஜாதகத்துல ரொம்ப முக்கியம். செஞ்ச கர்ம வினைகளை நம்ம அனுபவிக்கிறதுக்கு காரணமான கிரகம் எதுன்னு பாத்தீங்கன்னா ராகு கேது தான். 7 யுகத்திலையும் வாழ்ற ஒரே உயிரினம் எதுன்னு பாத்தீங்கன்னா சர்ப்பம் தான். அப்ப அந்த ராகு கேது ரொம்ப முக்கியம். இது வந்து ராகு கேதுவோட சின்ன இன்ட்ரோ. நம்ம ராகு கேது பேசினால இந்த உலகத்துக்கு என்ன நடக்கும், நாட்டுக்கு என்ன நடக்கும் அப்படிங்கிறத இதுக்கு முன்னாடி ராகு கேது குரு சனி பல பெயர்ச்சிகளை வச்சு நம்ம போட்டிருப்போம் ஒரு வீடியோ. அந்த வீடியோல தெளிவா போட்டிருப்போம். இப்ப இந்த வீடியோல வந்து 12 ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ வாங்க வீடியோக்குள்ள போவோம். இப்ப நம்ம ரிஷப ராசியை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்னா, முதல்ல இந்த ராகு வந்து ரிஷப ராசிக்காரருக்கு இவ்வளவு நாள் 11ல இருந்தார். இப்ப 10ஆம் இடத்துக்கு வராரு. கேது வந்து பாத்தீங்கன்னா 5ஆம் இடத்துல இருந்தாரு, இப்ப 4ஆம் இடத்துக்கு வராரு. சரி, ஓகே. இப்ப இந்த ரிஷப ராசிக்காரங்களோட நம்பர் 1 பொதுவாகவே இந்த 3 கிரக பெயர்ச்சி இருக்கு பாத்தீங்களா, குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி. இந்த எல்லா பெயர்ச்சிகளுமே நம்பர் 1ல இருக்கிற இடத்துல இருக்க யாருன்னு, நம்பர் 1 இடத்துல இருக்கிற யாருன்னு பாத்தீங்கன்னா ரிஷப ராசியும் துலாம் ராசியும் தான். ஏன்னா இருக்கிற கிரகங்கள்ல பெஸ்ட், அதாவது இருக்கிற இடங்கள்ல சொல்றேன், ஒவ்வொரு கிரகமும் இருக்கிற இடத்துல பெஸ்ட் எதுன்னு பாத்தீங்கன்னா இந்த ரிஷப ராசிக்கும் துலாம் ராசிக்கும் தான். சரி, எங்க வராரு? முதல்ல அந்த ராகு பகவான் வந்து 10ஆம் இடத்துக்கு வராரு, கேது 4ஆம் இடத்துக்கு வராரு. பொதுவா ஒரு கோட்டு ஒண்ணு சொல்லுவாங்க, 10ல் ஒரு பாம்பாவது இருக்கணும், 10ல ஒரு பாவகிரகமாவது இருக்கணும் அப்படின்னு. இப்ப ராகு வந்து 10க்கு வர்றாரு, ராகு வந்து ஒரு பாவகிரகம். அப்ப 10ஆம் இடத்துக்கு ராகு வரலாம். இதுக்கு முன்னாடி 11ஆம் இடத்துல இருந்தாரு, அதுவும் நல்ல இடம் தான். இப்ப 10ஆம் இடத்துக்கு வராரு, வரலாம் ராகு. சரி, என்னென்னலாம் பாசிட்டிவ்ஸ் இருக்கு, என்னென்ன நெகட்டிவ்ஸ் இருக்கும் அப்படின்னு பார்ப்போம். முதல்ல 10ஆம் இடத்துக்கு ராகு வரும்போது உங்களோட தொழிலை பெருக்கி விட போறாரு. நீங்க என்ன தொழில் செய்றீங்களோ அந்த தொழில இரட்டி பார்க்க போறாரு. அதாவது ஒரு பிசினஸ் பண்றவங்க இன்னொரு பிசினஸ் பண்ணலாம், ஒரு கடையில பிரான்ச் ஒரு ஆபீஸ் இருக்கிறவங்க இன்னொரு பிரான்ச் ஆபீஸ் போடலாம். அப்போ உங்க தொழில் வந்து விருத்தி ஆகும். சரிங்களா? அப்போ வந்து உங்க தொழில எந்த பிரச்சனையும் கிடையாது. தொழில் வந்து ஸ்மூத்தா நல்லபடியா போயிட்டு இருக்கும் இந்த ரிஷபராசிக்காரவங்களுக்கு. ஏன்னா 10ல வந்து ராகு, 11ல சனி. அப்ப 11ல சனி லாப சனி வேற, உங்களுக்கு யோகக்காரன் வேற சனி போவாங்க. 11ஆம் இடத்துக்கு வந்து லாபத்தை கொடுக்க போறாரு. 10ஆம் இடத்துக்கு ராகு வந்து உங்க தொழிலை பெருக்க போறாரு. அப்ப ரிஷபராசிக்காரவங்களுக்கு முதல்ல தொழில் நல்லா இருக்க போது, வருமானம் நல்லா இருக்க போது, லாபம் கிடைக்க போது, பிசினஸ் 1க்கு 2 விருத்தியாக போகுது. அதே நேரத்தில் பாத்தீங்கன்னா 10ல ராகு வரும்போது இன்வெஸ்ட்மெண்ட் போடுறதுல கொஞ்சம் நமக்கு ட்ரிகர் ஆகும். ட்ரிகர் ஆகும்னா என்னன்னா, ஒரு ஆசை, ஒரு பேராசை, ஒரு தூண்டுதல் அதிகமா இருக்கும். 10ல ராகு வரும்போது பிசினஸ்ல அகலக்கால் வைக்கலாம், அதாவது ஒரு கொஞ்சம் பெரிய லெவல்ல பண்ணலாம் அப்படிங்கிற ஆசை வரும். ஸோ அதுல மட்டும் கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருந்துக்கணும். ஏன்னா எப்பவுமே ராகு வந்து கொடுத்து கெடுப்பார், கேது வந்து கெடுத்துட்டு கொடுப்பார். அப்ப ராகு இந்த இடத்துக்கு வர்றது நல்லதா இருந்தாலும் கூட உங்க ஜாதகம் நல்ல தசை புத்தி நடந்தாலும் மட்டும் இந்த இன்வெஸ்ட்மெண்ட் விஷயங்கள்ல கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். இது மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை கொஞ்சம் பார்த்து பண்ணீங்க, இது ஒண்ணு மட்டும் கொஞ்சம் பார்த்து பண்ணிட்டீங்க அப்படின்னா ரிஷபராசிக்காரவங்களுக்கு பெரிய லெவல்ல எந்த பாதிப்பும் இருக்காது. இதே நேரத்துல ரிஷபராசிக்காரவங்க 4ஆம் இடத்துல கேது வரார். 4ஆம் இடத்துல கேது வரலாமா? கேது 4ல இருக்கிற அந்த அளவுக்கு சிறப்பு இல்லை. ஏன்னா 4ஆம் இடம்ங்கிறது சுகஸ்தானம் சொல்றது, தாய் ஸ்தானம்னு சொல்றது. அப்ப அந்த இடத்துல கேது வந்துச்சுன்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் பாசிட்டிவ் சொல்லிடுவான். இப்ப நீங்க ஏற்கனவே ஒரு வண்டி வச்சிருக்கீங்க அப்படின்னா புதுசா ஒரு வண்டி வாங்கலாம். இல்லைன்னா ஏற்கனவே இருக்கிற வண்டியை கொடுத்துட்டு புது வண்டி வாங்கலாம். இல்லைன்னா வீடு ஏதாவது டேமேஜ் இருக்கு, ஆல்டர் ஒர்க் பண்ணணும் அப்படின்னா பண்ணலாம். இல்லைன்னா வந்து புதுசா இன்னொரு வீடு வாங்கலாம், இடம் வாங்கலாம், அதாவது ரெண்டாவது சொத்து வாங்கலாம். ஒரு சொத்து ஏற்கனவே இருக்கு, ஒரு இடம் இருக்கு, ஒரு வீடு இருக்கு, இன்னொன்னு வாங்கலாம்னா வாங்கலாம். இப்ப இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாம் செலவு பண்ணிக்கலாம் நாலுல கேது வரும்போது.
ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. அப்ப வண்டி, வீடு, இடம், இது மாதிரி ஏதோ ஒரு விஷயத்துல ஒரு மாற்றத்தை கொடுப்பாங்க. அதெல்லாம் உங்களுக்கு நல்லா அமையும். நெகட்டிவா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா அம்மாவோட ஹெல்த்தை கொஞ்சம் பாத்துக்கணும். நாலுல கேது வரும்போது அம்மாவோட ஹெல்த் கொஞ்சம் பாத்துக்கணும். நாலுல கேது வரும்போது பைக்ல அந்த வீலிங் எல்லாம் பண்ணக்கூடாது, சாகசம் பண்ணக்கூடாது. ஏன்னா நாலாம் இடங்கிறது வாகனத்தை குறிக்கிறது. அந்த இடத்துக்கு கேது வரும்போது என்ன ஆகும், நம்ம கரெக்டா போனோம்னா கரெக்டா போயிட்டு வந்துடலாம். நம்ம கொஞ்சம் அந்த ஸ்பீடா போறேன், வீலிங் பண்றேன், சாகசம் காட்டுறேன் இப்படிலாம் பண்ணீங்கன்னா ஏதாவது சின்ன விபத்து நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதனால இதுல மட்டும் கொஞ்சம் கவனமா இருக்கணும் இந்த ரிஷபராசிக்காரங்க. அதே மாதிரி வீட்டுல ஏதாவது சின்ன ஒரு விரைய செலவு வரும். ஏதாவது வீட்டுல ஏதாவது திடீர்னு ஒரு பகுதி டேமேஜ் ஆகிறதுக்கு அது செலவு பண்ற மாதிரி வர்றது, இது மாதிரி சின்ன சின்ன நெகட்டிவ்ஸ் இருக்கும் தவிர, அதனால முதலே சொல்லிட்டேன் வீட்டுல ஏதாவது ஆல்டர் ஒர்க் இருந்துச்சுன்னா பாருங்க அப்படின்னு. நாலாம் இடம் தான் மனசு சொல்றது. நாலாம் இடம் தான் மனசு. அப்ப மனசு வந்து ஒரு சின்ன மனக்கவலை இருந்துகிட்டே இருக்கும். இவ்வளவு விஷயம் நல்ல விஷயம் இருக்கு, குரு சனி ராகு நல்ல விஷயங்கள்னால அந்த கேது நாலாம் இடத்துக்கு வரும்போது மனசுல ஏதோ ஒரு சின்ன கவலை இருந்துகிட்டே இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கணும். ரொம்ப வந்து ரொம்ப திங்க் பண்ணாம, ரொம்ப ஓவர் திங்கிங் பண்ணாம இருக்கிறது நல்லது. அதே மாதிரி நாலாம் இடம் தான் ஹார்ட்டை சொல்றது. அப்ப ஹார்ட் கொஞ்சம் படபடப்பா இருக்கிறது, அவசரப்பட்டு டிசிஷன் எடுக்கிறது, பதஷ்டப்படுறது, இதெல்லாம் கொஞ்சம் குறைச்சிக்கணும். அப்ப எப்பவுமே நீங்க கொஞ்சம் கூலா வச்சுக்கணும், உங்களை கொஞ்சம் ரிலாக்ஸேஷனா மைண்ட்ல இருக்கணும். அப்ப நாலாம் இடம் தான் சுகஸ்தானமும் கூடயா. அப்ப சுகம் கொஞ்சம் குறையும். கொஞ்சம் குறையும்னா என்ன, நீங்க உங்களுக்கு பிசினஸ் நல்லா இருக்க போது, வேலை நல்லா இருக்க போது, தொழில் பண்ண போறீங்க, வருமானம் பார்க்க போறீங்கன்ட்டு. அப்ப என்னன்னா அதுல எல்லாம் கொஞ்சம் நீங்க வந்து அதிகமா ஹார்ட் ஒர்க் பண்ற மாதிரி வரும். அப்ப என்ன ஆட்டோமேட்டிக்கா தூக்கம் கொஞ்சம் குறையும். அதுதான் சுகங்கள் கொஞ்சம் அடி வாங்கும். அப்படின்னா நீங்க வேலை செய்ய போறீங்க, ஹார்ட் ஒர்க் பண்ண போறீங்க, அதனால உங்களுக்கு தூக்கம் கொஞ்சம் குறைவா இருக்கும். ஸோ உணவு பழக்க வழக்கங்களையும் தூக்கத்தையும் கொஞ்சம் அந்த டைமிங் வந்து ஃபாலோ பண்ணி, அதே மாதிரி கண்ணுக்கோ பல்லுக்கோ ஒரு சின்ன வைத்திய செலவு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. வாக்கு ஸ்தானத்துல வேற குரு வராருல, அதனால உங்க கண்ணுக்கோ பல்லுக்கோ ஒரு சின்ன மருத்துவ செலவு இருக்கும். கண்ணாடி போடுற மாதிரி வர்றது, இல்லாட்டி பல்லு ஏதாவது பல்லு விழுது பல்லு கட்டுற மாதிரி வருது, ஏதோ ஒரு சின்ன மருத்துவ செலவு மட்டும் வரும், பெரிய அளவுல பாதிப்பு இல்லை. அது இந்த நாலாம் இடத்துக்கு கேது வரும்போது தான் பாத்தீங்கன்னா ஒல்லியா இருக்கிறவங்க குண்டாவாங்க, குண்டா இருக்கிறவங்க ஒல்லியாவாங்க. அதாவது இந்த ராகு கேது மட்டும் பாத்தீங்கன்னா மாற்றத்தை கொடுக்கும் கிரகம். இப்ப கொஞ்சம் குண்டா இருக்கிறவங்க பாத்தீங்கன்னா ஸ்லிம் ஆகலாம்னா இந்த டயத்துல ஆவாங்க. ஸ்லிம்மா இருக்கிறவங்க கொஞ்சம் உடம்பு போடுற மாதிரி ஆகணும் அப்படின்னா இந்த டயத்துல தலைகீழ மாற்றி விடும் ராகு கேது மட்டும். ஏதாவது ஒரு விஷயத்த அப்படி தலைகீழ மாத்துறது யாருன்னா ராகு கேது தான். அப்ப ஸ்லிம்மா இருக்கிறவங்க வந்து கொஞ்சம் வெயிட் போடுறோம், வெயிட் போட்டிருக்கவங்க கொஞ்சம் ஸ்லிம் ஆகிறதுக்கும் இந்த காலகட்டம் அதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ நான் சொன்ன விஷயத்துல யாருக்கு என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறவங்களோ ஜிம்முக்கு போறதா இருந்தாலும் சரி, உணவு பழக்க வழக்கங்களை கொஞ்சம் கண்ட்ரோல் பண்ணி நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு உடம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல எந்த பாதிப்பும் இருக்காது. சரி, இந்த ரிஷபராசிக்காரங்க என்ன வழிபாடு பண்ணிக்கலாம் அப்படின்னா, நம்ம கதிராமங்கலம் இருக்குல்ல, கதிராமங்கலத்துல வனதுர்க்கை இருக்கும். ஒரு முறை அங்க போயிட்டு வந்துட்டு வழிபாடு பண்ணிட்டு வாங்க, சிறப்பு. இது இல்லாம சென்னையில இருக்கிறவங்க காளிகாம்பாள் கோயிலுக்கு போயிட்டு வரலாம். வேற எதுவுமே இல்லை சார் அப்படின்னா வீட்டு பக்கத்துல இருக்க துர்க்கை அம்மன் வழிபாடு பண்ணலாம். காளி துர்க்கை சொல்றோம் பாத்தீங்களா, இது மாதிரியான உங்க வீட்டு பக்கத்துல இருக்க கோயிலுக்கு சென்று ராகு காலங்கள்ல துர்க்கை அம்மன் வழிபாடு பண்றது சிறப்பு. ஸோ நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை மாவட்டம் திருக்கோவரம் புதுத்தெரு பகுதியில வைத்தீஸ்வரா மருத்துவமனை ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா நம்ம சிவஸ்ரீ ஜோதிடத்தோட அலுவலகம் இருக்கு. ஸோ புதுக்கோட்டை அதை சுற்றி இருக்க மக்கள் வந்து உங்களுக்கு நேர்ல வந்து ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி நேர்ல வந்து பார்க்கணும் விருப்பம் இருக்கவங்க என் ஃபோன் நம்பருக்கு ஃபோன் பண்ணி கேட்டு நேர்ல வந்து பார்த்து பலன் தெரிஞ்சுக்கோங்க. நேர்ல வர முடியாதவங்க என்னோட ஃபோன் நம்பர் இருக்கும், வாட்ஸ்அப்ல உங்க டீட்டெயில்ஸ் சென்ட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆன்லைன்ல உங்களோட ஜாதக பலன்களை தெரிஞ்சுக்கோங்க. ராகு கேது பயிற்சி எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்த்தோம். ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த வீடியோ நம்ம போடுவோம். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸோ அடுத்த வீடியோ பார்ப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் சிவாஜி ஸ்ரீனிவாசன். நன்றி, வணக்கம்.